ஹரிச்சந்திராவுல விஸ்வாமித்திரர் போட்டீங்க. மற்ற நாடகங்கள் நடிச்சீங்களா? என்ன கேரக்டர்?
ஓ, மற்ற நாடகங்கள்ல சத்யவான் சாவித்திரியில நாரதர் வேஷம் போட்டிருக்கிறேன்.
சரி.
அதே மாதிரி கட்டபொம்மன் நாடகத்துல துரை வேஷம் போட்டிருக்கிறேன்,
ம்.
காலந்துரை வேஷம் போட்டிருக்கிறேன்.
காலாந்தரம். ம்.
வள்ளிகிரம நாடகத்துல ஹரிச்சந்திராவில் இன்னொரு இடத்துல ஒரு போன இடத்துல ஒரு ஆக்டர் வரலைன்னா நான் தான் செய்வேன்.
ஓஹோ.
திடீர்னு ஒரு ஆள் ஒரு போதை வஸ்துக்கு அடிமையாகி படுத்துருவாங்க ஒரு சில பேர்.
ம்.
அப்ப பபூன் வேஷமே செஞ்சிருக்கிறேன், காமெடி நடிகராகவே வந்திருக்கிறேன்.
ஓ. ஆஹா.
ஒரு இடத்துல சத்தியகீர்த்தி வேஷம் போடுற ஆள் வரல, அவ ஊர்ல மழை பெஞ்சிருச்சு.
ஆ.
நாங்க இடத்துல எங்க உச்சிப்புளி கிராமத்துல ராமநாதபுரம் பக்கத்துல உச்சிப்புள்ளியில சத்தியகீர்த்தி வேஷம் போடுற ஆள் வரல, நான் தான் சத்தியகீர்த்தி செஞ்சிருக்கேன்.
ம். ம்.
அதே மாதிரி மேலூர் பக்கத்துல ஒரு கிராமத்துல வள்ளிகிராம நாடகத்துக்கு போயிருந்தேன்.
ம்.
சும்மா நம்பிராஜ வேஷம் தான் போடணும் போயிருந்தேன். நாரதர் வரல, நாரதர் வேஷம் செய்தேன்.
ம். அடேங்க.
என்ன அப்படின்னா மேல் தாயில பாட முடியலன்னா ரெண்டரை கட்ட சுதியில பாடி அழகா பாடிட்டு பேர் வாங்கிட்டு வந்துருவேன்.
ம். ம்.
நமக்கு கதை தடைபடக்கூடாது, நாடகம் நிற்கக்கூடாது யாராவது. அதனால நான் எல்லா வேஷமும் செய்யக்கூடிய ஆல்ரவுண்டர்.
சூப்பர். நீங்க நாடகம் கத்துக்கிட்டது யாருக்கிட்ட முறையா கத்துக்கிட்டீங்க?
59 படிச்சது எங்க அண்ணா முத்துசாமி அவர் சொல்லி கொடுத்தாரு அந்த நாடகம், சமூக நாடகம்.
சமூக நாடகம்.
அதுக்கு பிறகு எனக்கு வந்து இந்த ஹரிச்சந்திரா நாடகத்தை சொல்லிக் கொடுத்தவர் கலங்காட்டூர் சாமி தருத்தவரும் கனகசபாபதி பிள்ளையும் சொல்லிக் கொடுத்தாங்க.
ம்.
அவங்க தான் எனக்கு குருநாதர்.
கனக சபாபதி பிள்ளைகிட்ட நீங்க படிச்சிருக்கீங்க. கனக சபாபதி பிள்ளை உங்க குருநாதர்.
கனகசபாபதி பிள்ளை நாடக ஆசிரியர் அவர் தான் இன்னைக்கு.
ஆமா.
அவரை பற்றி நான் பெருமையா பேச வேண்டியது சொல்ல வேண்டியிருக்கு.
கண்டிப்பா.
அவர் கடைசியா அவருக்கு காலகட்டத்தை முடிய போற காலகட்டத்துல அவருடைய 2600 பக்கத்துல ஒரு நிகண்டு, தமிழ் நிகண்டு புஸ்தகம் வச்சிருந்தார்.
ம். ம். ம்.
அதை பல பேரும் கேட்டு கொடுக்கல.
ம்.
ஆனா கடைசியில யாருக்கு கொடுக்கலாம், யாருக்கு இது கொடுத்தா பொருந்தும்னு அவரே முடிவு பண்ணியிருக்கிறாரு.
ம்.
அதை கூப்பிட்டு அந்த நாராயணன் ஒருத்தர் சொன்னீங்க, அவருக்கு அவர் சாமியை பார்க்க முடியல பசும்பொண்ணு, இந்த புஸ்தகம் அவருக்கு தான் சரியா வரும், அவர் தான் நான் பார்த்த அளவுல ஒரு திறமையான ஆளா இருக்கிறாரு, இந்த புத்தகத்தை அவர்கிட்ட கொடுத்துரு தம்பி அப்படின்ட்டு அவர்கிட்ட படிச்சு அந்த புத்தகம் என்கிட்ட வந்தது.
ம். ம். உங்களுக்கு கொடுக்க சொல்லி நாராயணன் கிட்ட கொடுத்துருக்காங்க.
நாராயணன் கொடுத்து அந்த புத்தகமே எவ்வளவு பெருசு, 2600 பக்கத்துல.
ஆஹா.
அப்புறம்தான் அவர் எப்படி பெரிய கவிஞரானாரு, நாடக ஆசிரியரான அதை புரட்டி பார்க்கும்போது அது எப்படின்னா ரொம்ப அந்த காலத்து புத்தகம் ரொம்ப நொறு நொறு பேப்பர்லாம் நொறுங்கக்கூடிய அளவுக்கு அப்பளம் மாதிரி இருந்தது.
ம். ம்.
அது ஒவ்வொன்றா பேட்டி பார்த்தேன். இந்த அரிச்சந்திர நாடகத்துல அவனே 56 தேசத்தையும் ஒரு உடலில் ஆண்டு வந்து அப்படின்னு வசனம் இருக்குமே தவிர அதுதான் பார்த்தேன். அவனே 56 தேசம்னா 56 அங்கம் அருணம் அவந்தி லாடம் எவ்வளோ ஒட்டியம் கரிசம் கலிங்கம் காம்போஜம் இப்படி 56 தேசத்து பேரு அதுல இருக்கு.
இருக்கு.
அதை அவர் எழுதி கொடுத்துருக்காரு ஒரு சில பேருக்கு. அதே மாதிரி தக்கனுடைய மகளான 27 பேர் மாதர்கள் அப்படிங்கும் போது அசுவதி பரணி கார்த்திகை ரோகிணி மிருகசீர்ஷம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயிலே மகம் பூரம் உத்திர ஹஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் அனுஷம் கேட்டை மூலம் பூராடம் உத்திராடம் திருவோணம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த 27 பேரையும் சொல்லணும்.
27 நட்சத்திரம். ஆமா.
அது அவங்களுடைய மெமரி பவர், மனப்பாடத்தை சொல்லணும், மனப்பாடம் பண்ணணும். இப்ப 56 தேசம்னா 56 தேசத்தை பேரை சொல்லணும். இப்படி நான் 60 சுவைகளோட அப்படின்னா கார்ப்பு உவர்ப்பு கசப்பு இனிப்பு புளிப்பு அப்படின்ட்டு அந்த 6 சுவையும் சொல்லணும். இது எங்க நாடகத்துல மட்டும்தான் உண்டு. வேற எங்கேயும் மதுரையில படிக்கிறவங்க கூட அங்கேயும் பெரிய பெரிய தங்கவேல் பிள்ளைலாம் நாடக பெரிய ஆசிரியர்லாம் இருந்தாரு. அவரு இந்த ஒரு ஹார்மோனிஸ்ட் வரதராஜன் இருந்தாரு.
வரதராஜன், என்ன
அதெல்லாம் பெரிய திறமையான ஆளு. அவர் குறை சொல்லல. அந்த அவர்கிட்ட படிக்கிறவங்க இத மனப்பாடம் பண்ணி சொல்லக்கூடிய சக்தி இல்லாதவங்களா இருப்பாங்க. நாங்க சொல்றது கட்டாயப்படுத்துவோம், இது மனப்பாடம் பண்ணாதான் அரங்கேற்றம் பண்ணலாம் அப்படிங்கிற லெவலுக்கு வச்சிருப்போம். இப்ப நான் இந்த மானாமதுரையில ஒரு சங்கம் நடந்துகிட்டு இருக்கு. கனக சபாபதி ஐயா பேர்ல நாடக நடிகர் சங்கம் இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா.
நான் வந்து அந்த நாடகம் ஆரம்பிச்சு 78ல அந்த மானாமதுரையில ஒரு சங்கம் சங்கரதாஸ் நாடக சுவாமிகள் நாடக நடிகர் சங்கம்னு வச்சிருந்தோம்.
ம்.
அவர் சாமித்துரை தேவர் தான் தலைவராக இருந்தாரு. அதுக்கு பிறகு அவர் மதுரை சங்கத்தை இருந்தனால அங்கே போயிட்டாரு. அதுக்கு பிறகு நான் தான் தலைவராக 23 வருஷம் அந்த சங்கத்துல தலைவராக இருந்திருக்கிறேன். 23 வருஷம் தலைவராக இருந்து ஏதோ என்னால முடிஞ்ச அளவுக்கு செய்தேன். கடைசியா சொந்தமா ஒரு கட்டடம் இல்லையே அப்படின்ட்டு, சங்க கட்டடம் இல்லையேங்கிற நிலை நம்ம பேரூராட்சி தலைவராக இருந்தாரு நரசிங்கம் ஒருத்தர்.
ம்.
அவர்கிட்ட போய் ஏதாவது பஞ்சாயத்து போர்டு இடத்துல ஒரு இடம் இருக்குங்கயான்னு கேட்டேன்.
ம்.
இந்த பிள்ளையார் கோயில் பழைய பாலத்துல ஒரு இடம் இருக்கியா, அந்த இடத்த நீங்க 4 கல்கால ஊண்டி ஒரு ஓட்டு கொட்டையை போட்டு போர்டை வைங்க, நான் உங்களுக்கு வரியை போட்டு உங்களுக்கு சாதகமாக்கிறேன்.
ம். ம்.
அது ஒதுக்கிட்டாரு.
ம்.
அப்போ அந்த நேரத்துல ஒரு 10-12,000 ரூபாய் கல்கால் ஊண்டி ஓடு பணம் சட்டம். இப்போ சங்கத்துல நிறைய பேர் 120 பேர் இருந்தாங்க. ஆளுக்கு 100 ரூபா விடுங்க, நான் வந்து நீங்க 100 ரூபா விடுங்க, நான் 1000 ரூபா நான் போடுறேன் என் கையிலேருந்து, ஒரு 10-12,000 ரூபா சரி நம்ம செட்டை போட்டுருவோம் அப்படின்ட்டு சொன்னேன்.
ம். ம். ம்.
இந்த 100 ரூபா கேட்கவும் சங்கத்திலேருந்து எல்லாரும் காசுல ஏற்கிறாரு தலைவர் அப்படின்ட்டு போயிட்டாங்க.
ஆ.
கடைசியா சங்கத்துல 14 பேர் தான் இருந்தது.
ஆ.
அது கோரமாகல. 25 பேருக்கு மேலே இருந்தா தான் சங்கம் ரெஜிஸ்ட்ரேஷன் செல்லும்.
ம். ஆ.
அப்ப வந்து சிவகங்கையில ரெஜிஸ்டர் ஆபீஸ்லயே பல சங்கங்கள்ல வந்து இந்த கணக்கு முடிக்காதவங்க எல்லாம் என்கிட்ட அனுப்பிச்சு வைப்பாங்க.
ம். ஆ.
எப்படி அந்த நீங்க அந்த நிர்வாக கணக்கு எல்லாம் ஆண்டுக்கு ஒரு தடவை அனுப்பணுங்கிறத மானாமதுரை நாடக நடிகர் சங்க தலைவர்கிட்ட போய் தெரிஞ்சுக்கிட்டு வாங்கன்னு அங்க சங்கத்திலேருந்து ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல இருந்து என்கிட்ட அனுப்புவாங்க.
ம்.
அப்படி ஒரு சங்கத்தை நல்லா தான் நடத்தி இருந்தேன். சில பேர்களுடைய விருப்ப வெறுப்புகளுக்கு ஆளாக வேண்டியிருந்துச்சு.
ம்.
சரி வேண்டாம் அப்படின்னு நம்ம தகுதிக்கு வேண்டான்ட்டு ஒதுங்கிட்டேன்.
ம்.
அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு இங்கே சங்கம் ஆரம்பிச்சா ஒரு இந்த கிழமையுடைய பாண்டி, வெள்ளத்தம்பி இதெல்லாம் சேர்ந்து கிழமையுடைய பையன் ஒரு பையன், ஜெய்சங்கர் ஒரு பையன் எல்லாம் நடிக்க நாடக நடிகர் சங்கம் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அது அந்த வகையில் மானாமதுரையில் விட்டு போகாமல் அந்த சங்கம் இருக்கிறது அது நல்ல முறையில் சீராக வளரட்டுங்கிறது என்னுடைய வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிங்க. மானாமதுரையில முதன் முறையா சங்கம் நீங்க ஆரம்பிச்சதுதானா இல்ல முன்னாடி இருந்துச்சா?
நான் ஆரம்பிக்கல, அது மூல காரணம் வந்து சாமித்தர தேவரும் நாராயணனும்.
ஆ.
அவருக்கு கூட ஒத்தாசையா இருந்தவர் மலையனூர் முருகானந்தம், ஹார்மோனிஸ்ட் முருகானந்தம்.
ம்.
அவர் ஒரு ஆர்வமான ஆள், அப்பாவி சுவாமி நல்ல ஆள்.
ம்.
இது தவிர நிறைய பேர் நான் சங்கம் ஆரம்பிக்கவும் நான் தான் போய் அதை ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு வருஷம் வரைக்கும் நான் இந்த நாடகம் 78ல தான் நான் வந்து 74லயே சங்கம் ஆரம்பிச்சுட்டாங்க. நான் 78 அந்த நாடகம் ஹரிச்சந்திரா நாடகம் அரங்கேற்றம் பண்ணதுக்கு பிறகு தான் அந்த சங்கத்தில் போய் மெம்பர் ஆனேன். மெம்பரான அடுத்த வருஷமே சாமி திருத்தேவர் தலைவர், நான் செயலாளர் ஆகிட்டேன்.
ம்.
செயலாளராகவுமே ஆண்டு விழாவெல்லாம் நடத்துவோம், நாடகங்கள் 3 நாள் நாடகம் நடத்துவோம், கிராண்டா செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் சாமி திருத்தேவர் ஏதாவது ஒரு சங்கத்துல தான் இருக்கணுங்கிற சட்டம் இருக்கும்போது அவர் ஏற்கனவே மதுரை சங்கத்தில் இருந்ததுனால மதுரை சங்கத்துக்கு போயிட்டாரு.
ம். ம்.
அப்புறம் நான் தலைவராக வந்தேன்.
ம்.
SR Maniappa செயலாளர்,
ம்.
VV Raman ஒருத்தர், அவர் பொருளாளர்.
ம்.
அப்புறம் மதிவாணன் கடியாவேல் மதிவாணன் ஒருத்தர், அவர் பொருளாளராக வந்தாரு. நல்ல சங்கம், ரொம்ப சந்தோஷமா அங்க ஒரு கட்டடத்துல நடந்து இருந்துச்சு, மாடியில பத்தாண்டு பக்கத்துல.
ம்.
அப்புறம் ஓடி இங்க இன்னொரு இடத்துல பாரதி ஸ்டுடியோ பக்கத்துல ஒரு கட்டடத்துல வச்சிருந்தோம். இந்த சங்கம் நல்லா சிறப்பா செயல்பட்டுக்கிட்டு இருந்துச்சு, நல்லா தான் இருந்தது. ஒரு சில பேருடைய பிற்போக்கு கொள்கையாலேயும் தவறுதலான புரிதலாலையும் ஏதோ பொய் பிரச்சாரங்களை பண்ணிட்டு ரொம்ப செஞ்சுக்கிட்டு இது என்ன வேடிக்கை என்ன அப்படின்னா, ஒரு இப்ப நான் நாடகம் படித்தேன், சாமி திருத்தேவர் சொல்லி கொடுத்தாரு, கனவு சார் சொல்லி கொடுத்தாரு. என்னுடைய இப்ப உங்ககிட்ட நான் பேட்டியில் சொன்ன மாதிரி என்னுடைய திறமையை பார்த்து மறுநாளே நாடகத்துக்கு கூப்பிட்டான். ஆனா இங்க வந்து நாடகம் நடிச்சுட்டு ஒரு அரங்கேற்றம் பண்ணிட்டு சங்கத்துல வந்து மெம்பர் ஆனவங்க சங்கம் தான் நாடகம் கொடுக்கணும்னு எதிர்பார்த்து வர்றாங்க. உன்னுடைய திறமைக்காகத்தான் நாடகம் கூப்பிடுவாங்க, அவரை கூப்பிடுங்கன்ட்டு. அப்படி இருக்கும்போது சங்கம் எனக்கு நாடகமே கொடுக்கல அதனால நாங்கள் சங்கத்தில் இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. சங்கம் இருக்கும், சங்கம் உனக்கு அதிகாரப்பூர்வமான அந்தஸ்தை ரெக்கார்ட் பண்ணியிருக்கே தவிர நாடகம் கொடுப்பது சங்கம் இல்லை. இப்ப திரைப்பட நடிகர்களுக்கு ஒரு சங்கம் இருக்கு, அவங்க சினிமா கொடுக்க மாட்டாங்க.
ஆமா.
உங்களுடைய திறமையை பார்த்து வடிவேலு வேணும்னா வடிவேலு, ராதாரவி வேணும்னா ராதாரவி, அது யார் யார் அந்த சீனுக்கு பொருத்தமா இருக்காங்களோ அவன் ஆனந்தராஜ் வேணும்னா வில்லனுக்கு அவரு வேணும், அப்படி பிரகாஷ்ராஜ் வேணும்னா அவங்க தான் கூப்பிடுவாங்க ஒழிய திறமையை பார்த்து தான் நடிகனை கூப்பிடுவான்.
அவங்கள தான் போடுவாங்க. ஆமா. ஆமா. கண்டிப்பா.
சிபாரிசுக்கு வந்து சும்மா நின்றுட்டு போறதுக்கெல்லாம் மேடையில வந்து நிக்கிறதுக்கு ஒரு நாடகம் கொடு அப்படின்னா வந்து நின்னான்னா அவன் நடிகராக ஒத்துக்கிற மாட்டான்.
ம்.
நாடகம் கான்ட்ராக்ட் பண்ணவனையும் அதுக்கு நாடகம் அவங்ககிட்ட கொடுக்க மாட்டான். இதை புரிஞ்சுக்கிறக்கூடிய சக்தி இந்த நடிகர்களுக்கு இல்லை.
ம்.
நாடகம் உன்னுடைய திறமையை காட்டு, உனக்கு திறமை இருந்தா எங்க வேணாலும் உனக்கு மாலை போடுவாங்க. அதை விட்டுட்டு நீங்க நான் சங்கம் நாடகம் கொடுக்கணும்னு எதிர்பார்த்து வர்றது அது சரியான கொள்கை கிடையாது. அது
ம். உங்ககிட்ட படிச்சு நாடகம் படிச்ச கலைஞர்கள்.
மதிவாணன்,
ம்.
சத்தியமூர்த்தி, வேம்பத்தூர் சத்தியமூர்த்தி.
ம். வேம்பத்தூர் சத்தியமூர்த்தி. மதிவாணன் எந்த ஊரு? மதிவாணன் எந்த ஊரு?
மதிவாணன் கடியாவேலு மரவாமங்கலம் பக்கத்துல இருக்கு.
சரி.
அவரு இப்பதான் போன் போட்டு இப்ப எடுக்கல அவரு.
ஓ.
இப்ப அவரை இந்த வீரமங்கை வேலுநாச்சியார் நாடகத்துல முதல் சீன்ல கட்டையத்தேவரா வர்றாரு, பின்னாடி சீன்ல பெரிய மருதவா வர்றாரு, வேஷம் செய்கிறார்.
ம். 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 ம்.
அதுக்கு பிறகு காலமாயிட்டாரு. வந்து இருக்காரு நாரதர் படிச்சாரு, பாண்டியன் செய்காலத்தூர் பாண்டியன் வள்ளிரமன் நாடகம் படிச்சாரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் மாரக்கோட்டையில பில்லப்பன் ஒருத்தர் நாரதர் படிச்சாரு.
ம்.
முத்துமணின்னு ஒருத்தர் கலங்காட்டு இருக்காரு, என்கிட்ட படிச்சாரு.
ம். ம்.
சங்கியான்னு ஒருத்தர் நாடகம் படிச்சாரு, அன்னவாசல் போய் சங்கியா நாடகம் படிச்சாரு.
ம்.
ஞாபகத்தில் நிறைய பேர் 22 பேர் நாடகம் என்கிட்ட படிச்சிருக்காங்க, சொல்லிக் கொடுத்துருக்காங்க.
சரி சரி சரி. ஆ.
இப்ப இந்த நாடக நடிகர் சங்கத்துல கூட ஜெயராமன் ஒருத்தர் இருந்தாரு, ராஜேந்திரர் முதல்ல இந்த சைக்கிள் ரிக்ஷா ஓட்டி இருந்தாரு.
ஆ.
அவரு நல்ல ஹார்மோனியம் வாசிப்பார், நல்லா பாடுவாரு.
ம்.
பிற்காலத்துல வந்து நாடக உலகத்துல இல்லைனாலும் சங்கத்தை ஓரளவு நிர்வகிச்சுட்டு இருந்தாருன்னு கேள்விப்பட்டேன்.
ம்.
நிறைய அதாவது இப்ப நாடக நடிகர் அவன் குணம் எப்படின்னு பார்க்கக்கூடாது, அவங்க திறமையை தான் நம்ம பார்க்கணும்.
கண்டிப்பா.
நல்லவரா கெட்டவரான்னு அவர்கிட்ட திறமை இருக்கா அவன் அப்ரிஷியேட் பண்ணணும்.
அது
நம்ம ஒருத்தனுடைய திறமையை டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது, இந்த மட்டம் தட்டக்கூடாது, வேண்டாம் என்ன அப்படின்னு போகக்கூடாது.
ஆமா. கண்டிப்பா. ம்.
அவனை இன்னும் கொஞ்சம் வளர்த்து வர்றதுக்கு முயற்சி பண்ணணும்.
ஆ.
அப்படி என்னுடைய திறமைகளை மேடையிலேயே சொல்லி ரெண்டு பேரும் வந்து இப்ப இந்த ஊர்ல எனக்கு தெரிஞ்சவங்க நீங்க இருக்கிறீங்க, நான் அந்த ஊர்ல நாடகம் ஆனந்தவல்லி ஒரு மேடையில் நடிக்கிறேன், நம்ம தலைவர் நடிக்கிறாரு, அவருக்கு 100 ரூபா நன்கொடையா கொடுப்போம், பரிசு கொடுப்போம்.
ம். ம்.
அது காசு இல்லை.
ம்.
நான் அறியாத ஊரு, எந்த ஊர்லயே தெரியாத ஊர்ல போய் எனக்கு ஒரு 2 ரூபா கொண்டு வந்து ஒருத்தன் கொடுக்குறான் பாருங்க, கோடி பொண்ணுக்கு சமம் அது.
ஆ. கரெக்ட். ம். அதுதான் பெருசு. கண்டிப்பா கண்டிப்பா.
அறிஞ்சவன் இங்க அந்த ஊர்ல கொடுக்கறது முகத்தாட்சியனத்துக்கு கொடுக்கறது.
ஆமா நிச்சயமா.
இப்ப அப்படி வாங்கியிருக்கேன் நான் பழைய ஊர்ல நான் அப்படி என்கிட்ட 5 ரூபா கொண்டு வந்து கொடுப்பாங்க.
ம். ம்.
நான் இது வரைக்கும் விஸ்வாமித்திரர் பார்த்திருக்கேன், இந்த மாதிரி ஒருத்தர் விஸ்வாமித்திரர் பார்த்ததே இல்லை அப்படின்ட்டு ஒரு டிஎஸ்பியே வந்து கொடுத்துருக்கிறார்.
ம். ஆ.
அந்த பாதுகாப்புக்கு வந்து எஸ்ஐயே வந்து பாராட்டி இருக்கிறார், கை கொடுத்து பாராட்டி.
ம். ம்.
இதெல்லாம் என்னுடைய பெருமையை ரொம்ப மிகைப்படுத்தி சொல்றேங்கிறது இல்லை, இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கு ஒரு வழித்தடமா இருக்குங்கிறதுக்காகத்தான் சொல்றேன்.
இல்ல இல்ல. ம். ம்.
இதெல்லாம் நீங்க செஞ்சுட்டீங்க, அந்த அளவுக்கு வந்துட்டீங்கன்னா உங்களை பாராட்டுறதுக்கு இந்த உலகம்
ம். தயாரா இருக்கும்.
எம்ஜிஆர் ஒரு படத்துல, வேட்டைக்காரன் ஒரு படத்துல பாடியிருப்பாரு, நடந்து வரும்போது மாலைகள் விழ வேண்டும் தோழான்ட்டு ஒரு பாட்டு வரும்.
ம். ஆ. ஆமா ஆமா.
அது மாதிரி இந்த பாடல்கள்லாம் பழைய பாடல்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகத்துல மறதி, வயசாயிடுச்சு மறந்துட்டேன்.
மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் மாலைகள் விழ வேண்டும். மாபெரும் சபைதனில் நீ
மாபெரும் சபையில நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும்.
ஆ,
பரவாயில்ல, ஞாபகம் வச்சிருக்கு. இந்த வரியை ஞாபகம் வச்சுக்கிட்டான்னா அவன் வந்து முன்னேறதுக்கு ஒருவர்.
ஆ,
ஏன்னா நமக்கு கண் போன போக்கில் கால், அந்த யார் நடந்து போனானோ அந்த பாதையில் நீ போ, நல்லவன் நடந்து போனான்னு காந்தியடிகள் போற தடத்தை காட்டுவாங்க சீல்ல.
ஆ.
அது மாதிரி நம்மளுடைய என்னால் இது முடியாதுங்கிற வார்த்தை இருக்கக்கூடாது.
ம்.
முடியும், செய்வேன் ஒரு நம்பிக்கையோட இறங்கு, செய்து முடிக்கலாம், சாதிச்சிடலாம்.
ம். ம்.
அதை விட்டுட்டு எடுத்து எடுக்கிற இதா நம்மளுக்கா இது தேவைப்படாது. ஒருத்தர் முத்தூர் விநாயகருக்கு ஒருத்தர் மல்லல்காரரு படிக்கிறாரு, டாஸ்மாக் கடையில மேனேஜர் இருக்கிறாரு.
ம். ம்.
அவருக்கு கலை ஆர்வம், கொஞ்சம் என்கிட்ட படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
ம். ம்.
இந்த வீரமங்கு வேலுநாச்சியார் நாடகத்துல ஆமா, வேலுநாச்சியாருக்கு கணவரா நடிக்கிறாரு.
இப்பவும் படிக்கிறாங்க. ஆ. ம்.
அவருக்கு கொஞ்சம் பாடுறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கு.
ம்.
பாடுவே பாட வைக்கிறேன் ஒண்ணு.
ம்.
இப்போ ஓரளவு 70% வந்துட்டாரு.
ம்.
70% பாடக்கூடிய அளவுக்கு வந்துட்டாரு.
ம்.
இன்னும் ஒரு 20%, 90% போதும்.
ம்.
எல்லாருமே வித்துவத்துவம் படிச்சு எல்லாருமே சங்கீத வித்வான் ஆக முடியாது.
முடியாது.
நான் ஒன்றும் பெரிய சங்கீத கேள்வி ஞானம் தான்.
ம்.
நான் முறைப்படி சங்கீதம் படிச்சவன் இல்லை, கேள்வி ஞானம்.
ம். ம்.
ஒரு பாட்டு பாடுறானா, உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காத பாடுறாரா, சாமி என்ன ராகம் அப்படின்னு கேட்டா அந்த ராகத்துல அந்த ராகத்துடைய பாட்டை சொல்லி அது என்ன ராகம் அப்படின்னு சொல்லணும்.
அதை கேட்டு அப்படியே பாடுறது. ம். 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 ம்.
அது சொல்ல தெரியணும்.
ஆமா.
அது சக்கரவாக ராகம்.
ம்.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் அப்படிங்கிறது
ம். மைக்கு கொஞ்சம் நல்லா.
அந்த பாட்டு சக்கரவாக ராகம்.
ம்.
அதை கூட இடைச்சொன்னு முடியாது, அதே காப்பி பண்ணி கற்பனம் முளத்துண்டு வைக்கரிசி வாங்கி காவல் புரிவதற்கே சண்டாளன் போகவே
ம்.
போகின்றேன் நான் போகின்றேன், புது வீடு தேடி நான் போகின்றேன். விதி என்னும் புயலால் அடிபட்டு வீழ்ந்த விவரற்ற மரம் போல் அடியோடு சாய்ந்தேன். கதியின்றி காசியின் வீதியில் நடந்தேன். சதிவிற்று பதிவிற்று சுடலைக்கு பிணம் சூடு போகின்றேன் நான் போகின்றேன். இது சக்கரவாக ராகம்.
ம்.